ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்மளோட மோக்ரா செடி, மல்லிகைப்பூ செடிங்க. மல்லிகைப்பூ செடி நம்ம வந்து அப்படியே கட் பண்ணாமல் அப்படியே விட்ருக்கோம். அதில் ஒரு துளிரும் வரல, ஒரு ரியாக்ஷனும் இல்லை. மழை நேரத்துலையும் சரி, வெயில் நேரத்துலையும் சரி. இப்போ பாருங்கள், ப்ரூனிங் அதனால தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க இந்த மல்லிகைப்பூ செடி, முல்லைப்பூ செடிக்கெல்லாம். இப்போ இந்த இலையை ஃபுல்லாக பிச்சு விட்ருவோம். அப்புறம் ஒரு 2 டேஸில் நான் காமிக்கிறேன் எப்படி துளிர் எடுக்குதுன்னு. நல்லா பெரிய மரமாட்டம் வச்சுருக்கேங்க. நான் தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, பாட்டில் தான் வச்சுருக்கேன். அது வந்து நல்லா உயரமாக வளர்ந்து இவ்வளோ இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க, இப்போ அதை வந்து நம்ம ப்ரூனிங் பண்ணி எடுத்துக்குவோம். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லா இலையும் பிச்சிடுறேன். அப்புறம் 2 நாள் கழித்து நான் காமிக்கிறேன் அது எவ்வளோ தூரத்துக்கு துளிர் வந்திருக்குன்னு. வாங்க, ப்ரூனிங் பண்ணி விடலாம் நம்மளோட மல்லிகைப்பூ செடியை. வாங்க, நம்ம இப்போ இந்த மல்லிகைப்பூ செடியில் உள்ள இலையெல்லாம் இப்படி பிச்சுக்கலாம். எல்லாத்தையும் பிக்கலாம். ஒரு இலை விடாமல் எல்லாத்தையுமே பிச்சிடுவோம். அப்போ தான் அது நல்லா கட் பண்ண வேண்டிய இடத்துல கட் பண்ணி விட்ருங்க. நல்லா துளுத்து வரும். அப்போ தான் பூத்து நிறைய பூக்கும் பூக்கள். எல்லாத்தையும் பிச்சுட்டு காமிக்கிறேங்க. இப்படி தான் ப்ரூனிங் பண்ணணும். ப்ரூனிங் பண்ணணுன்னாக்கா ஃபுல்லாக இலையெல்லாம் கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறம் அந்த கிளைகள்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி விடணும். அப்போது இந்த சைட்லேருந்து துளிர் வர்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இங்கே பாருங்க, இதெல்லாம் இப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த இலைகளை ஃபுல்லாக சுத்தமாக பிச்சு எடுத்துக்கணும். வாங்க, இவ்வளோ இலைகளையும் பிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் இந்த மல்லிகைப்பூ செடியை காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இவ்வளோ தூரம் பிரிச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ இலை கட் பண்ணியாச்சு. காஞ்ச கிளையெல்லாம் இந்த மாதிரி காஞ்சிருக்கிறதெல்லாம் கட் பண்ணி விடணும். அப்புறம் இலையெல்லாம் இப்படி பின்னாடி பார்த்து பிச்சோன்னாக்கா ஈஸியாக பிஞ்சிரும். கையாலே பிச்சு விடலாம், சிசர் தேவையில்லை. கட் பண்ணுறதுக்கு தான் சிசர் தேவை. இலையை பறிக்கிறதுக்கு கையால் பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் மல்லிகைப்பூ செடி இருந்தால் இந்த மாதிரி ப்ரூனிங் பண்ணி விடுங்க. அப்போ தான் புது தளிர்கள் வந்து பூக்கும். நான் இப்போ இதை ப்ரூனிங் பண்ணியிருக்கேன்ல, நான் உங்களுக்கு வந்து ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் நான் காமிக்கிறேன் எந்த அளவுக்கு அதில் தளிர் எடுத்துருக்குதுன்னு. Okay friends, thanks for வாட்சிங்.